ஆனால் உங்களை எவ்வளோ வயசு இருக்குன்னு உங்களுக்கு?
எனக்கு இப்போ வந்து 75 வயசாச்சு சார்.
அடடா,
நான் எக்ஸ் சர்வீஸ் மேனு, ரிட்டையர்ட் ஆகியிருக்கேன் ஆர்மியிலேருந்து.
ஆர்மியிலிருந்து ரிட்டையர் ஆகிங்களா?
ஆமாம் சார்.
என்னங்க உங்களுக்கே இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறாங்க?
சார், ரிப்போர்ட் பண்ணுறது ஒரு சாதாரண விஷயம். நான் யார்கிட்டையும் நேராக போய் ஒரு சல்யூட் அடிச்சுட்டு போய் ரிப்போர்ட் பண்ணிடலாம்.
ம்
எங்களுக்கு வந்து ஒன்றும் தடை இல்லை. உழையூர் குறுப்புன்னு சொல்றது, அதாவது ஒவ்வொரு ஊருக்கும் கொழுந்திர குறுப்பு, உழையூர் குறுப்பு, சிக்கல் குறுப்பு, தேர்வழி குறுப்பு இப்படின்னு சொல்லி குறுப்பு குறுப்பா இருக்கும்.
ம்
இது வந்து எங்களுக்கு வந்து உழையூர் குறுப்பை சேர்ந்தது. எங்களுக்குள்ள ஒரு 4-5 கிராமம் வந்து ஒரு விவோ.
ம்
இந்த குரூப்புக்கு வந்து இந்த இப்போ புதுசாக இந்த அம்மா வந்து இப்போ 2 வருஷம் ஆச்சு.
ஆ,
வந்த வருஷத்துல நான் பேசி கொடுத்தது.
எவ்வளோ கொடுத்தீங்க?
எனக்கு 2 இடம், அதாவது ஒரு மனக்கட்டு 2 நிலம் இது மாற்றி கொடுக்கறதுக்கு 15,000 கேட்டுச்சு.
ம், கொடுத்தது எவ்வளோ கொடுத்துருக்கீங்க?
கொடுத்தது 10,000 கொடுத்துருக்கேன்.
இன்னும் 5000 கொடுக்காதனால தான்,
பட்டா வாங்கின உடனே கையில காசு ஆரம்பிச்சு, கையில காசு ஆரம்பின்னு சொன்னேன்.
அந்த 5000 கொடுக்காதனால தான் அவங்க பட்டா கொடுக்காம இருக்காங்க.
இல்லையே, அதெல்லாம் தாரன்னு சொல்லிட்டேன்.
ஆ,
நான் இப்போ அலைஞ்சதை 10,000க்கு மேல இருக்கேன். அதுக்கிட்ட அலைஞ்சு நான் போயிட்டு வந்தது.
ஐயோ, ஆ,
இங்கேருந்து 15 கிலோமீட்டர்
அடேப்பா, உங்களுக்கு வயசு என்ன ஆகுது?
அது ஊருக்கு போறதுக்கு. எங்க ஊர்ல இருந்து அது ஊருக்கு போறதுக்கு 15 கிலோமீட்டர் நான் பைக்கில் போயிட்டு வர்றது.
ம் ம்
எப்படியும் 2 வருஷத்துல எப்படியும் நெருக்கி ஒரு வருஷமாவது அலைஞ்சிருக்கேன்.
ம்
ஒரு மாசத்துக்கு 2 நேரம் போயிருக்கேன் சார்.
அடே,
ஞாயிற்றுக்கிழமை தான் எங்களுக்கு லீவு நாள்.
ம் ம்
ஞாயிற்றுக்கிழமை காலையில போயிருவேன். அப்பதான் அதை பார்க்கலாம்னு சொல்லி.
சரிங்க
இந்த ஆச்சு அந்த கொண்டு வந்துடுறேன், இந்த கொண்டு வந்துடுறேன்னு தான் சொல்லுது. அதுல
சரிங்க, வாங்கிக்கலாம். உங்களுக்கு பட்டா உறுதியாக வாங்கிக்கலாம். இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, மாவட்டம் என்ன மாவட்டம் சொன்னீங்க?
மாவட்டம் வந்து ராமநாதபுரம் மாவட்டம் தான். டிஸ்ட்ரிக்ட் ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்ட், முதுகுளத்தூர் தாலுகா.
ஓ,
எங்களுக்கு முதுகுளத்தூர் தான் எல்லாமே. 8 இந்த இது விவோ வர்ற பூராமே அங்கே முதுகுளத்தூர் தாலுகாவுக்கு தான் வருவாங்க.
ம் ம் ம்
அதுக்கு தான் சரி இந்த நம்பர் கிடைச்சோன்னா சரி இந்த நம்பர் கிடைச்சி கேட்டு பார்ப்போம், உங்கள்கிட்ட ஒரு ஐடியா கேட்டோம்னா தெரியுமே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஃபோன் அடிச்சு.
ஒன்றும் இல்லை, நீங்கள் கட்டாயம் வாங்கிக்கலாம், ஒன்றும் பெரிய இது கிடையாது. ஆனால் உங்களை எவ்வளோ வயசு இருக்குன்னு உங்களுக்கு?
எனக்கு இப்போ வந்து 75 வயசாச்சு சார்.
அடடா,
நான் எக்ஸ் சர்வீஸ் மேனு, ரிட்டையர்ட் ஆகியிருக்கேன் ஆர்மியிலேருந்து.
ஆர்மியில இருந்து ரிட்டையர் ஆகிங்களா?
ஆமாம் சார்.
என்னங்க உங்களுக்கே இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறாங்க?
சார் ரிப்போர்ட் பண்ணுறது ஒரு சாதாரண விஷயம். நான் யார்கிட்டையும் நேராக போய் ஒரு சலிட்டு அடிச்சுட்டு போய் ரிப்போர்ட் பண்ணிடலாம்.
ம்
எங்களுக்கு வந்து ஒன்றும் தடை இல்லை.
ம்.
சரி நாளை மணியும் வேணுமே அப்படின்னு சொல்லி இவ்வளோ நாளாக நான் இழுத்து போட்டுக்கிட்டு இருக்கேன் சார்.
ஏங்க நாளை முன்னி இவங்க என்னத்துக்குங்க ஆவாங்க?
இல்லைன்னா அது இல்லை நம்ம
ஏங்க உங்களை வந்து நீங்க ஒரு இராணுவ, அதாவது எல்லையில வந்து எப்பேற்பட்ட எதிரி நாட்டுக்காரங்களுடைய இவங்களையே பார்த்தவங்க நீங்க. இவனுங்க சுண்டக்கா பசங்க இவங்க வந்து ஒரு கிராம அளவில் இருக்கிற கிராம நிர்வாக அலுவலர் வந்து உங்களை பட்டா வாங்கி தராம 10,000 பணத்தை வாங்கிட்டு உங்ககிட்டயே வந்து ஒரு நாட்டை பாதுகாக்க வேண்டிய வேலை செஞ்சு உங்களுக்கே இந்த நிலைமைன்னா இப்ப இன்னும் ஏதாவது சாதாரணமான ஆளுங்களுக்கெல்லாம் என்னங்க
அவங்கள்ட்ட அப்போ சாதாரண ஆளுகள்கிட்ட எவ்வளவு வாங்கியிருப்பாங்க, எப்படி இழுத்து கிடக்குறாங்கன்னு எங்களுக்கு தான் சார். சார் அதெல்லாம் வெளியில சொல்லக்கூடாது சார். அதே அப்பா எம்பிட்டே பேர்கிட்ட வாங்கிட்டு வாங்கிட்டு ஏமாத்திக்கிட்டு இருக்கு இன்னும்.
வெளியே சொல்லாம விட்டா எப்படிங்க? எப்பதான் இப்ப மாறும் அந்த நாடு?
அதுதான் இப்படி இருக்கு. வேற என்ன?
சரி நீங்க ஒண்ணு பண்ணுங்க.
அதான் சார் ஒன்றும் இல்லை, ஒரு நிமிஷம்.
ம் ம்
நான் சொன்னேன் இங்கே வாங்கம்மா, நான் தான் போய் ரிப்போர்ட்டு பண்ணிக்கிறேன், நீங்கள் கொடுக்காட்டினாலும் பரவாயில்ல அப்படிங்கிறேன்.
ம் ம்.
அப்போ அவங்கள்ட்ட ரிப்போர்ட்டு பண்ணுறவங்கள்ட்ட கொடுத்துக்கிற வேண்டியதானே, ஏன்டது கொண்டாந்தி அப்படிங்கிறாங்க.
அப்ப பணத்தை திருப்பி கொடுக்குறேன்னாப்லையா?
நான் சொன்னேன், அம்மா நீ எனக்கு பட்டாவே மாற்றி கொடுக்க வேணாம், எனக்கு பணத்தை கொடுத்தா போதுமா அப்படின்னு எத்தனை முறை சொல்லி பார்த்துட்டேன்.
என்ன சொன்னாங்க அதுக்கு?
இல்லைண்ணே உங்களுக்கு ஆயிடுச்சு, இந்த தந்துடுறேன்.
ஆ
இதுதான் வருஷம் முறை. நேற்று கூட போயிட்டு வந்தேன். இந்த இன்னைக்கு கூட தாரம்னாக வரவே இல்லை, போன் அடிச்சாலும் எடுக்கிறது இல்லை.
பரவாயில்ல. என்னங்க உங்களை இவ்வளோ சிரமப்படுத்தி.
ஆ
சரிங்க, ஒன்றும் இல்லை.
சரி சார்.
நீங்கள் வந்து மாவட்ட ஆட்சியர்கிட்ட போய் திங்கக்கிழமை
ஆ
இந்த மாதிரி நான் வந்து பட்டா மாறுதலுக்கு விண்ணப்பம் கொடுத்தேன், ஆனால் பணம் கொடுங்க மாற்றி தரேன்னு 10,000 வாங்கிட்டாங்க, இன்னொரு 5,000 பாக்கி, பட்டாவை நீங்களாவது மாற்றி கொடுத்துறீங்களான்னு கேட்குறீங்களா?
ஆ ஆ ஆ
இப்போ
நேராக கலெக்டர்கிட்ட போயிட சொல்றீங்களா?
ஆமாங்க, போனீங்கன்னா
ஆ
கலெக்டராவது அந்த பட்டாவை வாங்கி கொடுத்துருவாரு. ஏன்னா மாவட்ட அதிகாரி உயர் அதிகாரி அவங்க தான்,
ஆமாம்.
அவங்களாவது வாங்கி கொடுத்துருவாங்களா?
அவங்க ஒரு நெருக்கு நெருக்குனானாக்கு நம்மளை தேடி அப்புறம் வேலையை போன் அடிச்சுட்டு ஓடியாருவாங்க.
அதுதான் இப்போ நான் சொல்கிறேன். நீங்கள் அந்த ஒரு வேலை, நீங்கள் ஆர்மியிலிருந்து ஓய்வு பெற்றுட்டீங்க,
ஆ
உங்களை வந்து அலகழிச்சதே தப்பு.
ம்
இவனுங்களெல்லாம் வந்து கவர்மெண்ட்ல சம்பளத்தை நம்ம வரி பணத்தில் வாங்கிட்டு
வாங்கி சம்பளம் வாங்குறாங்க. அப்படி இருந்து நமக்கு இந்த கதியா இருக்கு.
வாங்கிட்டு இவங்க வந்து தின்னு தெரிச்சது பத்தாம
ஆ
இவங்க குடும்பம்லாம் எப்படி உருப்படும்? குழந்தைங்க தான் எப்படி உருப்படுவாங்க?
இந்த அறிவு அந்த அம்மாவுக்கு இருக்குதா?
சரி, இன்னைக்கு என்ன கிழமை? திங்கக்கிழமை தானே.
ம்.
இன்னைக்கு போயிருச்சு, அடுத்த திங்கக்கிழமை அந்த வேலையை பாக்குறேன். இப்ப
திங்கக்கிழமை பாருங்க, இல்லை இடையில போய் பார்க்கறதா இருந்தாலும் பாருங்க. இல்லைன்னா இப்போ நீங்கள் இப்போ சொன்ன விஷயத்தெல்லாம் மாவட்ட ஆட்சியருக்கு நானே கூட அனுப்பி விட்றேன்.
இல்லை இங்க ஒரு
இல்லைண்ணா
சரி
நானே அனுப்பி விட்டுட்டுமா?
அனுப்பிவிடுங்க.
ஆமாம், ஏன்னா ஒரு எக்ஸ் சர்வீஸ்மேன்.
அட்ரஸ் என் பேர் இதெல்லாம் எழுதிக்கோங்க.
சொல்லுங்க.
என் பேரு எக்ஸ் சவரிமுத்து.
ம்.
ஃபுல் அட்ரஸ் சொல்றேன். செம்மன்குடி போஸ்ட், வில்லேஜ் சூசையப்பர்பட்டி,
ம். ம்.
முதுகுளத்தூர் தாலுகா,
ம்.
ராம்நாட் டிஸ்ட்ரிக்ட்.
சரிங்க. Pincode number
Pincode number 623712.
12. சரிங்க. மாவட்ட ஆட்சியருக்கு நான் வந்து இந்த இது அனுப்பி விட்றேன், பதிவையும் அனுப்பி விட்றேன் அவங்களுக்கு.
இவர் அவங்க வந்து உலையூர் குறுப்பு விவோ, பேரு சரண்யா.
சரிங்க. உலையூர்.
உலையூர் குறுப்புன்னு போடுங்க. உலையூர் குறுப்பு விவோ சரண்யா.
உலையூர் குரூப். ம். சரண்யா. ம்.
உலையூர் குறுப் விவோ சரண்யா.
சரிங்க. பரவாயில்ல, உங்களை ரொம்ப சிரமப்படுத்திட்டாங்க.
சரிங்கய்யா, நீங்க அனுப்பிவிட்டு தகவல் சொல்லுங்கய்யா. உங்களுக்கு என்ன தகவல் கிடைக்குதுன்னு சொல்லுங்கய்யா.
நான் உங்களுக்கு மாவட்ட ஆட்சியருக்கு கூப்பிட்டு பேசிட்டு உங்களுக்கு லைனுக்கு வந்து சொல்கிறேன்.
சரியா சரியா, இதே நம்பர் தான் ஐயா.
சரிங்க, நன்றிங்க.
சரிங்க, ரொம்ப நன்றியா.
சரி, நன்றி நன்றி.